ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் பைபாஸ்லேருந்து 100 மீட்டர் தூரத்தில் இருக்க ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 4 சென்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்கங்க. தனி காம்பவுண்ட், கார் பார்க்கிங் இருக்குது. வடக்கு பார்த்த வீடுங்க. ஒரு போர் இருக்குது, ஒரு நல்ல தண்ணி வாட்டர் இருக்குது. வீட்டோட அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹால், 2 பெட்ரூம் இருக்குது. ஒரு பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூம் இருக்குது. வெளியே ஒரு பாத்ரூம் இருக்குங்க. மெத்துப்படி வெளியே இருக்குது. ஒரு கிச்சன் இருக்குது, ஒரு டைனிங் ஹால் இருக்குது, ஒரு சாமி ரூம் இருக்குங்க. இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா சேம் அதே 30 லட்சம் தான். முன்னாடி சொன்ன வீடியோ மாதிரி தான் இந்த வீடு 30 லட்சங்க. மிக மிக குறைந்த விலையில் கொடுத்துட்ருக்காங்க. 10 லட்சம் வந்து லோனில் போயிட்டுருக்கு. வீடு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 4 சென்ட்டுங்க. ஸோ ஃபுல் வீடியோ பாருங்கள். இந்த வீடோட டீட்டெயில் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். ஆர் எஸ் திருவரங்கன் 7373797936 இந்த நம்பருக்கும் நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கலாம். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.